அஸ்வெசும சான்றிதழை மீளவும் புதுப்பிப்பதற்கான முக்கிய அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான அஸ்வெசும நிவாரண மீள் சான்றிதழ் பதிவை நலன்புரி நன்மைகள் சபை ஆரம்பித்துள்ளது. இதற்கமைவாக 2022ஆம் ஆண்டு கணக்கெடுப்புக்கு உட்படுத்தப்பட்டு தற்போது அஸ்வெசும நிவாரணம் பெறுபவர்கள், முன்பு பதிவு செய்யப்பட்டு தற்போது நிவாரணம் பெறாதவர்கள் மற்றும் குடும்ப நிலைமையில் மாற்றம் ஏற்பட்டவர்கள், அதாவது வருமானம், வேலை, முகவரி, குடும்ப உறுப்பினர்கள் என்பவற்றில் மாற்றம் ஏற்பட்டவர்கள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்குள் குறித்த விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்க முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. குறித்த மீள் சான்றிதழினை சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் எதிர்கால அஸ்வெசும நிவாரணம் நிறுத்தப்பட வாய்ப்பு உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற பிரதேச செயலகத்தில் உள்ள அஸ்வெசும உத்தியோகத்தரை அணுகுமாறும் அல்லது இணையதளத்தின் மூலம் பதிவு செய்பவர்கள் eservice.web.government.lk என்கின்ற இணையதளத்தின் ஊடாகவும் புதுப்பிக்க முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.